இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். தேவனுடைய வசனம் வெறுமையாய் திரும்பாது. ஏசாயா 55ஆம் அதிகாரம் 11வது வசனம். அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும். அது வெறுமையாய் என்னிடத்திற்கு திரும்பாமல் அது நான் விரும்புகிறதை செய்து நான் அதை அனுப்பின காரியமாகும்படி வாய்க்கும். தாகமாய் இருக்கிறவர்கள் தண்ணீர் அண்டைக்கு செல்லுகிறது போலவும், பசியாய் இருப்பவர்கள் அப்பம் புசிக்க விரும்புவது போலவும் தேவனுடைய வசனத்தின் மேல் பசி தாகம் நமக்கும் உண்டாயிருக்க வேண்டும். நிணத்தையும் கொழுப்பையும் உண்டது போன்று நம்முடைய ஆத்துமா அவருடைய வசனத்தினால் திருப்தி அடையட்டும். அவர் தமது வசனத்தை அனுப்பும் போது அது வெறுமையாய் திரும்பாது. அவர் என்ன காரியம் ஆகும்படி அனுப்பினாரோ, அவர் எதை செய்ய விரும்புகின்றாரோ அந்த காரியம் நம்முடைய வாழ்க்கையில் வாய்க்கும். அவர் நம்முடைய தகுதியை எதிர்பார்க்கின்ற தேவன் அல்ல. நாம் எவ்வளவு தூரத்திற்கு அவருடைய வார்த்தையின் மீது தாகமாய் இருக்கிறோம் என்பதை அவர் எதிர்பார்க்கின்றார். நம் வாயை விரிவாய் திறக்கும் போது அவரே தமது வார்த்தைகளினால் நம்முடைய வாயை நிரப்புவார். நாம் நினைக்கின்ற நினைவுகள் அவருடைய நினைவுகள் அல்ல. இந்த பூமியை பார்க்கிலும் வானம் எவ்வளவு உயரமாக இருக்கின்றதோ அப்படியே நம்மை குறித்தும் உயர்ந்த நினைவை அவர் வைத்திருக்கின்றார். அவருடைய உயர்ந்த நினைவுகளை நினைவு கூர்ந்து உணர்வு பூர்வமாய் நம்முடைய உதடுகளினால் அவருடைய வார்த்தையை சொல்லுவோம். நாம் மட்டும் திருப்தி அடைந்தால் போதாது, மற்றவர்களுக்கும் காரியங்கள் வாய்க்கும்படியாக சொல்லுவோம். மாரியும் உறைந்த மழையும் பூமியை நனைத்து மரம் செடி கொடிகளை வளர செய்து காய் கனிகளை கொடுப்பது எப்படியோ அப்படியே ஆண்டவருடைய வசனம் எனும் விதையை தூவுவோம். அது வளரும்படியாக கிரிகளில் நடந்து காட்டுவோம். அவரது இரக்கங்களை, கிருபைகளை, வாக்குத்தத்தங்களை சுதந்தரித்துக் கொள்வோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, உம்முடைய வசனம் வெறுமையாய் திரும்பாமல் நீர் அனுப்பின காரியமாய் வாய்க்க செய்வதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.